இவன் தான்டா என்னோட தலைவன். இவனுக்கு வந்து பயம்னா என்னன்னே தெரியாது. சாவா அது எங்கே எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. இவன் எப்படின்னா, இவன் ஒரு தேன் கூட்டில் போய் தலையை விட்டா கூட அந்த நூற்றுக்கணக்கான தேனீங்க இவனை கொட்டா கூட இவனுக்கு ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி எங்கேயாவது கோழி முட்டை, நெருப்பு கோழி முட்டை திருடி தின்னுவான். அது தாய் வந்து எட்டி வச்சா கூட இவனுக்கு ஒன்றும் ஆகாது. ஒரு தாய் நெருப்பு கோழி எட்டி வச்சா ஒரு ஐநாவே சாவும். ஆனால் இவன் சாக மாட்டான். உயரமான மரத்துலேருந்து கீழே விழுவான், நாய்க்கு ஒன்றுமே ஆகாது. ஏய், அப்புறம் எங்கேயாவது விஷத்தேள் ஏதாவது இருக்கான்னு பார்த்து தேடி தின்னுவான். அந்த தேளை தின்னாலும் அதோட விஷம் இவனுக்கு ஒன்றுமே ஆகாது. அதுக்கப்புறம் கொடூர பாம்பு விஷம், அதை போய் கடித்து சாப்பிட்டு சாப்பிட்டு போதையில் படுத்து ஒலாத்துவான். அப்பயும் இவனுக்கு ஒன்றும் ஆகாது. அடுத்த நாள் காலைல எந்திரிச்சிருவான். அதுவும் இல்லாமல் இந்த காட்டு நாய்ங்க கும்பல் கிட்ட எந்த ஒரு விலங்கு மாட்டினாலும் அதுக்கு டெட்டு கன்ஃபார்ம், செத்தே போயிடும், கடிச்சே சாவடிச்சிடும். ஆனால் இவனை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இவனோட தோல் அந்த மாதிரி தோல். இவனோட தோல் எப்படி இருக்கும்னா ஒரு லப்பர் மாதிரி இருக்கும். அந்த காட்டு நாய்ங்களை இவனை கடித்து கடித்து இழுத்து இழுத்து வெறுப்பாகி டயர்டாகி வாய் வலிச்சு உக்கார்ற அளவுக்கு இவன் கம்முன்னு இருப்பான். உக்காந்ததுக்கப்புறம் போங்கடா சப்பைங்களா அப்படின்னு அவன் வந்து அதை பார்த்து சிரிப்பான். இப்போ வாங்கடா இப்போ வாங்கடா எவ்வளோடா கடிப்பீங்கன்னு இப்போ வாங்கடா துணிஞ்சு நிற்பான். இதுங்க கடுப்பாகி இவன் ஒன்றும் வேஸ்ட்டு போல், இவனை ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு அதுங்க டயர்டாகி போடா போடான்னு விட்டுட்டு போகிற அளவுக்கு நம்மால் அப்புறம் வந்து தூங்கிடுவான்.